ஃபாரின் சேனல்ல எப்படியா வருவாங்க?
ஆமா, சூப்பரா இருக்கும்.
ஓ
ஓகேவா? சோ இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடக்கமா ஸ்கூல் அட்மிஷனுக்கு வந்திருக்க மாதிரி வந்திருக்கக்கூடிய அஜிபாவோட புஜிபா கிட்ட போயிடலாம்.
இல்ல புஜிபாவை விட ஏன் தெரியுமா இன்னைக்கு அஜிபா அவ்வளவு அமைதியா இருக்கு? ஏன்னா வந்திருக்கிறது மாமியாரு.
ஓஹோ.
உங்களுக்கு மாமியார் கிட்ட பிடிச்ச விஷயம் ஒண்ணு சொல்லுங்க, பிடிக்காத விஷயம் ஒண்ணு சொல்லுங்க.
மேடம், யார் மேடம் நீங்க?
பிடிச்ச விஷயம் என்னன்னா, சில இடத்துல வந்து அமைதியா இருக்கிறது அது வந்து பிடிக்கும்.
ஓகே.
சில இடத்துல வந்து எங்க அமைதியா இருக்கக்கூடாது அங்கேயும் அமைதியா இருப்பாங்க, அது வந்து எனக்கு பிடிக்காது.
எங்க அமைதியா இருக்க
அப்புறம் அதாவது வந்து இவர் என்ன திட்டும் போது அமைதியாவே இருப்பாங்க சார், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
பாத்தியா
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஃபுல்லா தூக்கிட்டே திரியறானே, அதெல்லாம் பாக்குறீங்களா?
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம்.
அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுதானே அம்மாக்கள். சூப்பர்மா. எனக்கு இந்த மாதிரி ஒரு கியூட்டான ஃபேமிலியை முடிச்சுட்டு இப்ப நாஞ்சிலோட மாமியார் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட என்ன கேட்பாலோ தெரியலையே அப்படின்னு. சொல்லுங்க நாஞ்சில், யார் அவங்க?
எங்க மாமியார். மாமியார் சொல்ல முடியாது, என்னுடைய தெய்வம் அப்படின்னே சொல்லலாம்.
நடிக்காதடா.
உங்ககிட்ட ஏமாந்தாங்களா அவங்களா?
இதோ என் தெய்வம்
சைடா. ஏய் முன்னால இல்லடா, சைடுல.
சைடாலே.
உங்க மருமகனுக்கு ஒரு பாட்டு நீங்க டெடிகேட் பண்ணா என்ன பாட்டு டெடிகேட்
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ.
ஏ மரியா எப்படி சிரிக்கிறா பாரு.
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா?
ஒன்று இல்லை என்று
போதும், நிறுத்திக்கிறோம்.
ஏ அவ்வளவு ஒரு ஜாலியான ஒரு அந்தாக்ஷரி ஃபேமிலி போல இது. அவ எப்படி சிரிக்கிறாங்க பாரு.
போனால் போகட்டும் போடா.
இதெல்லாம்
போனால் போகட்டும் போடா.
ஏய் என்னடா டேய் அக்கா. அதாவது நாஞ்சில் விஜயன், நீ கொடுத்து வச்சுவன், உனக்கு கிடைச்சிருக்கிறது சாதாரண ஆண்டி கிடையாது, அந்தாக்ஷரி ஆண்டி. நீ ஒரு பாட்டு பண்ணா அவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க.
மரியா, நீ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இப்ப என்ன பாட்டு பாடலாம்னு நினைக்கிற?
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
அது எப்படி கூவப்பா, அது எப்படி பாடுவப்பா.
தொழிலதிபர் ஃபேமிலிட்ட போயிடலாமா?
Sorry, beach owner. I'm sorry.
Beach owner. Oh my god.
Okay,
சொல்லுங்க சார், யார் வந்திருக்காங்க உங்க ஃபேமிலியில ரெப்ரசன்ட் பண்ணி?
அஞ்சலியோட அத்தை வந்திருக்காங்க.
அஞ்சலியோட அத்தை. உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணி.
அண்ணி வேணும். இவங்க ரெண்டு பேர்ட்டுமே பிடிக்காத விஷயம் என்ன? ஏன்னா பிடிச்ச விஷயமா நான் கேட்க மாட்டேன் இந்த குடும்பத்துல.
அஞ்சலி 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 அஞ்சலின்னு இருப்பாரு. நொசோ நொசோன்னு பேசாதேம்பா, கத்திட்டே இருப்பாங்க வீட்டுல. கடைசிக்கு நாங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவோம்னா, மட்டன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் மட்டன் சிக்கன் இந்த மாதிரி ஃபிஷ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க சமைக்கிறோம்னு சொன்னோம்னா போயிடுவார். போயிட்டு வர்ற வரைக்கும் நாங்க ஃப்ரீ. அப்புறம் எல்லாம் சமைச்சு கொடுத்துடணும்.
அடுத்து நம்ம சிவா மாஸ்டர் ஃபேமிலி போ.
அழகா இருக்கு பாரு.
அவங்க அவங்கள பார்த்தா அந்த சங்கர் சார் படத்துல வர ஒரு அம்மா கேரக்டர் மாதிரி இருக்காங்க.
அம்மாவே தான் அவங்க. வாராயோ தோழி வாராயோ தோழி. அம்மா, இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட போவார் சாயந்தரம் நேரம். அவரு இந்த டைம் தான் போவார். போய் லேட்டா வருவாரு.
அப்போ வந்து நான் கத்துவேன், ஏம்மா இன்னும் இல்லை வரவே இல்லை, நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி நான் கத்துவேன். வர வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். அப்போ சொல்லுவாங்க பொறுமையாக, அம்மா நீங்கள் பதட்டப்படாதீங்க, அவர் எங்கே போவார், ஃப்ரெண்ட்ஸ் தானே பார்க்க போகிறாரு, வந்துடுவார், நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுமையாக சொல்லுவாங்க.
ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸோட போய் ஏதாவது புதையல் நோண்டுவாங்களோ?
இல்ல, அவங்க வந்து பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போவாராம், அந்த மருமக வந்து சமாளிக்கிறாளாம். சோ அந்த விஷயம் வந்து அம்மாவுக்கு பிடிக்கலையா. அம்மா மாஸ்டர் என்ன கட்டி போடுறதுக்கு கண்ணு குட்டியா காட்டு தீமா.
ஓ my God. Okay சரி, அடுத்து அடுத்த ஃபேமிலிக்கு போலாம். நல்லா வந்து கல்லு வச்சு பழுக்க வச்ச மாதிரி மாம்பழ ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிடலாம்.
ஒரு மாம்பழ தேவ் சொல்லுங்க, யாரு கூட்டு வந்திருக்காங்க? யாரு கூட்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
கியூட்டிய பெத்த பியூட்டி மாமியார்.
ஓவரா தான் போய்கிட்டு இருக்கு.
பவர் ஸ்டார் பவர் ஸ்டார் வந்துட்டாரு.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்காத ஒரு விஷயம், காமனான ஒரு விஷயம்.
அவர் சாட்டர்டே அண்ணா எவ்ரி வீக் போக மாட்டார், எப்படி மந்த்லி ஒன்ஸ் எப்படி ஆனா ஃப்ரெண்ட்ஸுங்களோட போறேன்னு.
இல்ல இல்ல சமீபத்துல
அப்போ வந்து இவ இல்ல போனீங்கன்னா எத்தனை மணிக்கு வருவீங்க, போன பிறகு ஃபோன் பண்ணா நான் சொல்லுவேன் விட்டுரு அவரை ஃப்ரீயா ஒரு நாள் என்ஜாய் பண்றதுக்கு விடலாம். அதை ஒரு தடை போடுவா, எத்தனை மணிக்கு வருவீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க இப்படியே ஒரு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி நான் சொல்லுவேன் ஃப்ரீயா விடுமா.
இந்த மாதிரி மாமியார் கிடைக்க எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கணும் பாருங்க.
இந்த கதையெல்லாம் ஏன்கிட்ட விடாத.
இப்ப ஆடியன்ஸ் தான் பாப்பானுங்க, தூக்குடா அந்த செல்லத்தை.
இல்ல இல்ல ஆக்சுவலா இப்போ நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்க எல்லாருக்கும் என்ன தோணும் தெரியுமில, நம்ம எல்லாம் கொஞ்சம் லேட்டா கல்யாணம் பண்ணிக்கலாமோ, இப்படி மாமியார் கிடைக்கிறாங்களேப்பா அப்படின்ட்டு.
You are freedom மாமியார்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.